நாம வழக்கமா வண்ண வண்ண கலவைகளை பயன்படுத்தி வரையப்பட்ட ஓவியங்களை தான் பார்த்துருப்போம். ஆனா அந்த வண்ணத்துக்கு பதிலாக இயற்கையாக பல வண்ணங்களை கொண்ட மரப்பட்டைகளையும் மரத்துண்டுகளையும் வைத்து ஓவியமாக படைக்கக்கூடிய கலைப்படைப்புகளை நீங்க பார்த்துருக்கீங்களா? எனக்கு அந்த சந்தர்ப்பம் சமீபத்தில் கிடைச்சது. சென்னை கத்திப்பாரா சதுக்கத்துல நடந்து வரக்கூடிய காந்தி சில்க் பஜார் கண்காட்சியை மேலோட்டமா ஒரு பார்வை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு புறப்பட்டு போனேன். ஆனா அந்த கண்காட்சியில இடம்பெற்றிருக்கிற கலை படைப்புகள் பலவும் நம்மளை மெய்மறந்து சில மணி நேரங்களை செலவிட வைத்து விட்டன அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அரங்குக்கு நான் போன போது பல அழகிய கடவுளர் ஓவியங்களை பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னுட்டு கிட்ட நான் போய் பார்த்தபோது ஆச்சரியமும் ஏற்பட்டது. காரணம், அது வண்ண கலவைகளால் வரையப்படாமல் மரத்தால் செதுக்கப்பட்டவை போல, ஆனால் பல வண்ணங்கள் கலந்ததாக இருந்ததுதான் என்னை கொஞ்சம் அசர வச்சது. மிக நேர்த்தியாக ஓவியமாக தெரிந்தால் கூட அது வரையப்பட்டது அல்ல, பல வண்ண மரப்பட்டைகள் மற்றும் மரத்துண்டுகளால் உருவாக்கப்பட்ட ஒரு கலை வடிவம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட போது அந்த கலைப்படைப்புகளை ஆர்வமா பார்க்க ஆரம்பிச்சு. இந்த அரிய கலையில கை தேர்ந்தவர் தான் பாலகிருஷ்ணா. சென்னை தாம்பரம் அருகே இருக்கிற சேலையூர்ல வசிக்கிறார். நாற்பது ஆண்டு கால அனுபவம் இந்த கலைப்படைப்புகள்ல அவருக்கு இருக்கு. அவர் மத்திய மாநில அரசுகளுடைய விருதுகளையும் நிதி உதவிகளையும் பெற்று வந்திருக்கிறதோட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான வாழும் கைவினை பொக்கிஷம் விருதும் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் எனக்கு கிடைச்சது.
தமிழக அரசு விருது கொடுத்தது வந்து எனக்கு மெட்டல் கிராஃப்ட். மெட்டல் வந்து ரெண்டு சைடு பிக்சர், ஒரே பிக்சர், ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே ஷீட்ல அது இன்லே டைப் கவர் பண்ணி ரிலீஃப் மாதிரி செஞ்சிருந்தோம். எலெக்ஷன் கமிட்டியில வந்து அது வந்து செலக்ட் ஆச்சு. வாழும் கைவினை பொக்கிஷ விருது இதுதான் விருது.
Balakrishna metal inlay, wood inlay அப்படின்னு இருவகை கலைப்படைப்புகளை உருவாக்கிட்டு வர்றார். அவருடைய இந்த கலைப்படைப்புகள் ஆயிரம் ரூபாயிலிருந்து மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையை கொண்டிருக்கு. இவ்வளவு விலையா அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள வியந்து போகலாம். ஆனா அந்த அளவுக்கு சில கலைப்பொருள்களை உருவாக்குவதற்கு சில நாட்கள் முதல் சில மாதங்கள் வரை தொடர் உழைப்பு தேவைப்படுது. அரிய வகை மர வகைகளை தேடி அலையிறது, விலை மதிப்பு மிக்க மெட்டல் வகைகளை பயன்படுத்துறது போன்ற முதலீடும் இந்த கலைப்படைப்புக்கு தேவைப்படுது. அந்த உழைப்புக்கும் நேர்த்திக்கும் அரிய கலை வடிவத்துக்கும் தான் நாம இவ்வளவு பணம் கொடுத்து வாங்குறோம் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். யாரெல்லாம் இதை வாங்குவாங்க அப்படிங்கிற கேள்வியை பாலகிருஷ்ணாவிட்டே நான் எழுப்பினேன். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, வசதி படைச்சவங்களால தான் இந்த படைப்புகளை வாங்க முடியும் சார். அதே நேரத்துல நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் பல பேரும் இப்ப தங்களுடைய வரவேற்பறையில இந்த கலைப்படைப்புகளை வைக்கிறதுக்கு ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஒரு சில பேர் திருமணங்களுக்கு, நண்பர்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு பரிசு பொருளாகவும் இதை வாங்குறாங்க அப்படின்னார் பாலகிருஷ்ணா. பாலகிருஷ்ணா இன்னைக்கு அறுபது வயதை கடந்த நிலையில அவர் மத்திய மாநில அரசுடைய சில உதவிகளை பெறுவதற்கு வழிகாட்டியாக இருந்து வந்த பணி நிறைவு பெற்ற மத்திய அரசின் கைவினை பொருள்கள் வளர்ச்சி ஆணையத்தினுடைய உதவி இயக்குனர் எல் பாலு கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார்,
இவரை பொறுத்தவரையில என்னன்னு கேட்டீங்கன்னா மாவட்ட விருதே வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு படிப்படியா அவருக்கு வந்து வந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலயே மாநில அரசோட பூம்புகார் விருது, அதாவது தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு ஹேண்டிகிராஃப்ட் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அப்படிம்பாங்க, அல்லது தமிழ்நாடு கைத்திறன் மேம்பாட்டு கழகத்தில் வழியாக மாநில அரசு விருது மாநில அரசாங்கத்துல கொடுத்தாங்க. அது ஒரு முக்கியமான தகுதி. அந்த தகுதி இருந்த அடிப்படையில் தான் அவருக்கு அறுபது வயசு பூர்த்தி ஆனதுக்கு பிறகு மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி ஆணையத்து வழியாக அவருக்கு ஆரம்பத்துல ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் கிடைச்சிச்சு. இந்த பென்ஷன் தொகை பத்தாதுன்னு சொல்லிட்டு ஏத்துனதுனால அவருக்கு மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்குது. அதனால அவருக்கு அடிப்படையான தேவைகள்லாம் பூர்த்தி ஆகுது.
பாலகிருஷ்ணாவின் இந்த கலைப்படைப்புகள் பல படிகளை கொண்டதாக இருக்கு. சுவற்றில் மாட்டக்கூடிய நான்கு சட்டங்களுக்குள் அடங்கிய கலைப்படைப்பை எத்தகைய வகையில் உருவாக்குவது அப்படின்னு திட்டமிடுறது, அதற்கான மரத்துண்டுகளை வண்ணத்துக்கு ஏற்ப தேர்வு செய்யறது, அதை தொடர்ந்து மிக நேர்த்தியாக மெல்லிய துண்டுகளாக மிக சிக்கலான வடிவமைப்புகளோடு செதுக்கிறது, அதை பொருத்தமான இடத்தில் மிக துல்லியமாக பொருத்துவது, அதை தொடர்ந்து மெருகூட்டி பூச்சிகளால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான பாதுகாப்பு கலவைகளை பூசுவது, இவ்வளவு பணிகளும் அடங்கியதுதான் இந்த கலைப்படைப்புகளின் உருவாக்கம். இந்த பணிகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்துறதுல அதீத பொறுமையும் தேவைப்படுது. கைவினைகளுக்கு மத்திய அரசு சார்பில் எத்தகைய உதவிகள் வழங்கப்படுது அப்படிங்கிற விவரங்களை கேட்டபோது மத்திய அரசின் கைவினை பொருட்கள் வளர்ச்சி ஆணைய தென்மண்டல அலுவலக உதவி இயக்குநராக இருந்து வரக்கூடிய ஸ்ரீலட்சுமி சொன்னது,
ஆஃபீஸ் வந்துட்டு ஆஃபீஸ் ஆஃப் டெவலப்மெண்ட் கமிஷனர் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நியூ டெல்லியில வந்து இருக்குது. அதுக்கு சம்பந்தமா வந்து கிளை அலுவலகங்கள் வந்து ஆல் ஓவர் இந்தியால ஒரு அறுபத்தி ஆறு ஆஃபீஸஸ் வந்து இருக்குதுங்க. தமிழ்நாட்டுல சேலம், நாகர்கோயில், சென்னை, புதுச்சேரி, புதுச்சேரி யூனிட் டெரிட்டரி தான். ஆனா சில மாவட்டங்கள் தமிழ்நாட்டுல இருக்கிற மாவட்டங்களையும் வந்து கவர் பண்றாங்க. ஸோ நம்ம டிபார்ட்மெண்ட்டோட மெயின் அப்ஜெக்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து கைவினை கலைஞர்களுக்காக அவங்களுடைய வெல்ஃபேர்க்காக தான் வந்துட்டு கம்ப்ளீட்டா வந்து ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து நாங்க கொண்டு வந்திருக்கோம். உதாரணமா வந்து கைவினை கலைஞர்கள் வந்து நிறைய உற்பத்தி வந்து பண்ணுவாங்க. ஆனா லேட்டஸ்டா வந்துட்டு டிசைன்ஸ்லாம் வந்து இப்போதைக்கு வந்து மார்க்கெட் நிலவரத்திற்கு வந்து எப்படி இருக்கு அப்படின்னு தெரியாது. ஏன்னா அவங்க வீட்டு பக்கத்துல வந்து ஒரு இடத்துல பண்ணுவாங்க. பெரும்பாலான மக்கள் வெளியே வராத காரணத்தினால வந்து இப்ப பிரசன்ட் பப்ளிக் வந்து எப்படி விரும்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது. சோ இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு வந்து டோர் ஸ்டெப்லேயே அவங்க கிளஸ்டர்னு சொல்லுவோம். அவங்க செய்யற இடத்துக்கே நாங்க போயிட்டு அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுப்போம். ட்ரைனிங் லெவல்ல அவங்க நல்லபடியா ஸ்கில் கொடுத்து நல்லபடியா வந்துட்டாங்கன்னா அவங்க டிசைன் ஒர்க் ஷாப்ஸ்னு ஒரு ஐம்பது நாள்ல இருந்து எழுபத்தைந்து நாள் வரைக்கும் கூட ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அந்த ப்ரோக்ராம்ஸ் மூலமா வந்துட்டு அவங்களுக்கு புது புது டிசைன்கள் வந்து மார்க்கெட் நிலவரத்துக்கு இப்ப ஏற்பட்ட கஸ்டமர்ஸோட டேஸ்ட்டுக்கு ஏத்தாப்புல வந்து அவங்க வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவங்க பொருள் நிலைமையில வந்துட்டு இன்னும் நல்லா உற்பத்தி பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து முத்ரா லோன் அப்படின்ற ஒரு அம்சத்தெல்லாம் வந்து கொடுத்துட்டு அவங்க உற்பத்தி திறனை வந்து அதிகரிக்கிறதுக்காக பண்ணித்தரோம்.
பாலகிருஷ்ணாவை போல கலைப்பொருள்களை உருவாக்குவதில் ஆர்வம் கொண்டவர்கள் எப்படி மத்திய மாநில அரசுகளுடைய உதவியை பெற முடியும், அதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டபோது,
நம்ம நிறைய கைவினைஞர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அவார்டு இருக்கு, இது ஒரு பென்ஷன் திட்டம் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இது போல கைவினைஞர்கள் எதை அலுவ அலுவலகத்தை அணுகலாம், எப்படி போனா அந்த பெனிஃபிட் கிடைக்கும், எப்படி நம்மளை தகுதிப்படுத்திக்கலாம். நம்ம வந்து உற்பத்தி பண்ணி விற்பனையோட நிறுத்திக்காம ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் அல்லது செப்டம்பர்ல நோட்டிபிகேஷன் போடுவாங்க, வெப்சைட்லயே கிடைக்கும். அந்தந்த பகுதி பூம்புகார் விற்பனை நிலையத்தோட மேலாளர்கள் அணுகுனாலே அந்த அப்ளிகேஷன் இலவசமா கிடைக்கும். இப்போ ரொம்ப எளிமையா பண்ணிட்டாங்க. எந்த ஒரு மாவட்டத்துல இருந்தாலும் ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிட்டு ஃபில்அப் பண்ணி அங்க இருக்க பகுதியில உள்ள மேலாளர், பூம்புகார் நிறுவனத்தோட மேலாளர் கொடுக்கலாம். அப்படி இல்லை அங்க மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் உதவி இயக்குனர் வழியாகவே அவங்களோட சிபாரிசு பண்ணாங்கனாக்கா சென்னை அலுவலகம் வழியாக அதுக்கு ஒரு கோர் கமிட்டி இருக்கு, அது பல அடுக்கு கமிட்டி இருக்கு. அது அடிப்படையில் கமிட்டியோட சிபாரிசு அடிப்படையில் அந்த மாநில விருது வழங்கப்படுகிறது.
இத்தகைய கலைப்படைப்புகளை உருவாக்குவதற்கு மாநில அரசின் பூம்புகார் உதவி புரிகிறது.
வாழும் கைவினை பொக்கிஷம் விருது கொடுக்குறாங்க. இந்த பத்து பேருக்கும் ஸ்டேட் அவார்டு, அதே மாதிரி வாழும் கைவினை பத்து ஸ்டேட் அவார்டு. இந்த ரெண்டு கேட்டகரி அந்த பத்து பத்து இருபது பேருக்கு மட்டும்தான் முதல்வர் கையால வந்து வழங்கப்படும். அவார்டை பொறுத்தவரையில மாநில விருதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரொக்கம், தங்கப்பதக்கம், ஒரு சான்றிதழ் கொடுக்குறாங்க. வாழும் கைவினை பொக்கிஷம் விருதா இருந்ததுனாக்கா ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க, எட்டு கிராம் தங்க மெடல் கொடுக்குறாங்க, அதே போல ஒரு சான்றிதழ் கொடுக்குறாங்க, ஒரு விருது பிரான்ஸ் வந்து வாழ்நாள் பூரா சாதனைகளை கொடுக்குறாங்க. இவங்க செய்யற கைத்திறனுக்கு மட்டும் இல்லாம இவர்கள் இந்த கைவினை மேம்பாட்டுக்கு அவர் வாழ்நாளை ஆற்றிய சாதனைகளை கணக்குல எடுத்துட்டு ஆண்டுக்கு ஒரு பத்து பேருக்கு தான் கொடுக்குறாங்க. அதுல முக்கியமானது அவங்க ஏற்கனவே விருது வாங்கியிருக்கலாம், வாங்காம இருக்கலாம். ஆனா அறுபத்தஞ்சு வயசு பூர்த்தியா இருக்கணும். நம்ம மத்திய அரசோட கைவினை பொருட்கள் ஆணையகத்தோட பெச்சான் ஐடி கார்டு, அதாவது கைவினைஞர்ங்கிற அடையாளத்தை இருக்கணும். அதுதான் அடிப்படையான ஒரு தகுதி. குவாலிஃபிகேஷன் தகுதி அப்படிங்கும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் கைவினை கலைஞரா இருக்கணும். இந்த பொருளை வந்து அவர் கைப்பட தயார் பண்ணுங்கிறத உறுதி பண்ணுவாங்க. அரசு துறையில் அதிகாரிகள் வந்து உறுதி பண்ணுவாங்க. வேற எந்த தகுதியுமே கிடையாது. ஆறாம் கிளாஸ் படிச்சிருக்கணும், எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்கணும், இவ்வளவு குறைஞ்சபட்சம் பத்து தகுதி கல்வி தகுதிலாம் கிடையாது. அவரோட திறமை, கைத்திறன் தான் அதோட தகுதி. ஒரு பொருளை அவர் கையாலேயே முழுமையா பூர்த்தி பண்ணி பினிஷ் பண்றாராங்கிறதா அரசு அதிகாரிகள் வந்து அதை உறுதி செய்துக்கிட்டு மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி ஆணையகத்தோட ஃபீல்டு ஆபீசர்ஸ் அவங்க கள அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு அவருக்கு பெச்சான் ஐடி கார்டு அப்படின்னு கொடுப்பாங்க. எந்த ஒரு கைவினைஞராக இருந்தாலும் பெச்சான் ஐடி கார்டு கொடுப்பாங்க. பெச்சான் ஐடி கார்டுன்னு மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் துறை தான் வழங்குது. இதுக்கு வந்து இலவசமா தான் கொடுக்குறாங்க. ஒன்னே ஒண்ணு, அவங்க வந்து போட்டோவும் ஆதாரம் கொடுக்கணும். அதுக்குண்டான ஒரு முறையான விண்ணப்பத்தை பண்ணி அவங்க பகுதியில உள்ள உதவி இயக்குனர் கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி ஆணையகத்தோட ஹேண்டிகிராஃப்ட் சர்வீஸ் சென்டர் அல்லது தமிழ்ல கைவினைப் பொருட்கள் சேவை மையம் W W dot handicraft dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்ல போட்டா எந்த மாவட்டத்துக்கு எந்த அதிகாரின்னு பார்த்துக்கலாம். அந்த வெப்சைட்லயே நான் இந்த கடனார் விண்ணப்பங்கள் வாங்கிக்கலாம். விண்ணப்பம் பூர்த்தி செய்து அவங்க கைவினைஞர்கள் வந்து அந்த அதிகாரிக்கு முன்னாடி அந்த பொருளை உற்பத்தி செஞ்சாங்கனாக்கா மூணு வாரங்கள் அது நாலு வாரத்துக்குள்ள டெல்லி போயிட்டு இது போல பெச்சான் ஐடி கார்டு கிடைக்கும். இது இலவசமா வழங்கப்படுகிறது. கைவினைஞருங்கிறது மட்டும்தான் தகுதி, வேற எதுவுமே தகுதி கிடையாது.
மத்திய அரசு மாநில அரசுடன் இணைந்து கண்காட்சிகளை நடத்துகிறது. இதில் இத்தகைய கலைஞர்களுக்கு ஸ்டால் ஒதுக்கீடு செய்கிறதோடு அவங்களுக்கு போக்குவரத்து செலவுகள், சாப்பாடு, தங்குமிடம் போன்றவற்றுக்கான நிதி உதவியும் அளிக்குது.
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்பான்சர் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி அவங்களுக்கு வந்து government of India ministry of textiles வந்து ஃபண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க மூலமா ஒரு பத்து நாள் ப்ரோக்ராம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் என்ன நடக்கும்னா டைரக்டா வந்து ஒரு ஸ்டால்ஸ் வந்து நாங்க ஆர்டிசன்ஸ்க்கே கொடுத்துருவோம். அந்த ஆர்டிசன்ஸ் அவங்களோட இந்த வருஷத்துல அவங்க பண்ண பொருட்கள் எல்லாத்தையும் வந்துட்டு அழகா டிஸ்பிளே பண்ணிட்டு டைரக்டா கஸ்டமர்ஸே வந்து மீட் பண்ணி அவங்களே வந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ இதுல வந்து யா யாரும் நடுவுல வந்து வரமாட்டாங்க. இந்தியா ஹேண்ட்மேட் போர்ட்டல் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து இ காமர்ஸ் போர்ட்டல்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல நம்ம ஆர்டிசன்ஸ்க்கு ஆல்ரெடி நம்ம ஐடி கார்டு வந்து கொடுத்துருக்கோம். யார் யார் வந்துட்டு உற்பத்தியாளர்களுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு ஐடென்டி கார்டு வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஐடென்டி கார்டு நம்பர் மூலமா வந்து அவங்க தன்னைத்தானே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க டீடைல்டா வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டா எங்க இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் ஆர்டர் பண்ணி அவங்க கிட்ட இருந்து சப்ளை வாங்கிக்கலாம்.
வாங்க, நாம் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம்.